ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, நம்ம எல்லாருக்கும் நம்முடைய அன்பு தாய் மிகப்பெரிய பொக்கிஷம். நான் அடிக்கடி சொல்லுவேன், இயேசு சாமி காசு பணம் நமக்கு அதிகமாக விட்டுட்டு போகலை, நகை நட்டு கொடுக்கல, நிலம் எழுதி வைக்கலை, இதையெல்லாம் தாண்டி நமக்கு மூன்று கொடைகளை கொடுத்தார். முதல் கொடை அவருடைய வல்லமையுள்ள வார்த்தை, the word of God. ஆயர் அடிக்கடி சொல்லுகின்ற, வாசிக்கின்ற, சிந்திக்க சொல்லுகின்ற இறை வார்த்தை எவ்வளவு நம்பிக்கை கொடுக்குது தெரியுமா? எவ்வளவு வாழ்க்கையை புதுப்பிக்கிறது தெரியுமா? You also give it a try. ஒவ்வொரு நாளும் எழுந்த உடனே கொஞ்ச நேரம் கேட்டு பாருங்கள், வாழ்வு மலரும், மாறும், மகிழ்ச்சியாயிருக்கும், நம்பிக்கை பிறக்கும். இரண்டாவது ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய கொடை இன்றைக்கு முதன் முதலாக நம்முடைய பிள்ளைகள் பெறப்போகிறார்கள். அது என்ன? புனிதமிகு நற்கருணை. ஏதேதோ கொடுக்கலாம், எல்லாத்த விட பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? என் கூட இருங்க நீங்கள் போதும் அப்படின்னு சொல்கிறோம். முக்கியமாக சின்ன குழந்தையா இருக்கும்போது, அம்மா நம்ம விட்டு போனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குதானே, நானும் வரேம்மா, இல்லை கடைக்கு போய் சீக்கிரம் வந்துடுறேம்மா, இல்லைம்மா நானும் வரேம்மா, அப்படி தானே நம்ம சொல்லுவோம். உங்களுடைய பிரசன்னம் வேண்டும். இல்லை கேக்கு கொடுக்குறேன் சாப்பிடு, சாக்லேட் கொடுக்குறேன் சாப்பிடு, கேக்கும் வேணாம் சாக்லேட்டும் வேணாம், நானும் அவன் கூட வரேம்மா. இந்த தம்பி சிரிக்கிறான் பாரு, அவனுக்கு அனுபவம் இருக்குது, நிச்சயமாக வந்து அம்மாவை விட்டு பிரியவே மனசே வராது பாரு. பிரசன்னம். இந்த நற்கருணையில எவ்வளவோ அடங்கி இருக்கு பாருங்க. என்னன்னா பார்க்குறோம் சிலுவை, அந்த சிலுவை பலியின் நீட்சி தொடர்ச்சி இந்த நற்கருணை பலி. ஆண்டவர் இதை வாங்கி உண்ணுங்கள் என்று தன்னுடைய உடல் சுக்கு நூறாக கிழிய நமக்காக தியாகம் செய்தார். இதை வாங்கி பருகுங்கள் என்று சிலுவையிலிருந்து இரத்தத்தை சிந்தினார்.
அதன் தொடர்ச்சியாக இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள் என்று திருப்பலியிலே நிகழ்கிறது. எதுக்கு பூசை வைக்கிறோம் தெரியுமா? ஆண்டவர் மாதிரி நாம் துன்புற்று மற்றவர்களுக்கு வாழ்வு கொடுக்க, மகிழ்ச்சி அளிக்க நம்முடைய சொந்த சக்தி போதாது. பூசையில பங்கெடுக்கும் போது, ஆண்டவரே எவ்வித மிச்சமும் என்று என்னை கொடுத்தீரே, என் அப்பாவுக்கு கொடுப்பேன், அம்மாவுக்கு கொடுப்பேன், என் பெற்றோருக்கு கொடுப்பேன், உடன் பிறந்தவர்களுக்கு கொடுப்பேன் என்று சக்தி பெறுவதுதான் இந்த திருப்பலியின் நோக்கம். பூசையில பங்கெடுக்க பங்கெடுக்க, நன்மை வாங்க வாங்க நாம் எல்லாரும் இயேசுவாக மாற வேண்டும். அவருடைய மனநிலையை நாம் எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நன்மை வாங்கிட்டு பழையபடியே வாழ்க்கை வாழ்ந்தால், பாவங்களை துணிந்து செய்தால் ஆண்டவரை கொச்சைப்படுத்துவதாக மாறிவிடும். அன்பார்ந்த குழந்தைகளே, செய்யாதீர்கள். ஒவ்வொரு பூசை நிறைவேற்றுகின்ற குருவும் பங்கு பெறுகின்ற மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற வேண்டும். ஆண்டவருக்கு உகந்த விதத்தில் தங்கள் இதயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும், செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் இன்னைக்கு மீண்டும் நான் சொல்லுகிறேன். பல முறை சொன்னாலும் ஒவ்வொரு ஊருக்கு போனாலும் புதுசாக தானே இருக்கிறாங்க. சில பேர் கேட்டிருக்க மாட்டாங்க. நான் சொல்லுவேன், எப்போ பார்த்தாலும் வேற எங்கேயும் படிக்கல, ஒவ்வொரு பூசையிலும் ஒரு அற்புதம் நிகழ்கிறது. காணிக்கை, அப்பரசம், எத்தனையோ காணிக்கை, அவற்றினுடைய அப்பரசம். அந்த அப்பரசத்தில் நாம் இருக்கிறோம் என்று நான் சொல்லுவேன். எப்படி நாம் இருக்கிறோம்? நம்முடைய உழைப்பால் வாங்கிய அப்பம் ரசம் அது. அந்த அப்பரசம் ஒப்பு கொடுப்பது ரொம்ப நல்லது. பலிபீடத்தில் வந்த உடனே தூய ஆவி இறங்கி வருவதால், வசீகர வார்த்தைகளால் ஆண்டவருடைய உடலாக இரத்தமாக மாறிவிடுகிறது. நாம் அங்கே இருந்தோம், இங்கே நம்மேல் ஆண்டவர் வந்துவிட்டார். அங்கேயே ஆண்டவராக மாறிவிட்டது என்றால் நம் உள்ளத்தில் வரும்போது நாம் எந்த அளவு ஆண்டவராக மாற வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். ஒவ்வொரு திருப்பலியிலும் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் ஆண்டவராக மாற வேண்டும். இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள் என்று ஆண்டவர் கொடுத்த புனிதமிகு நற்கருணை, தம்முடைய உடனிருப்பை, தன்னுடைய உடலை, இரத்தத்தை நாம் பெற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு இருப்பதால், என் உடலை உண்பவன் என் இரத்தத்தை குடிப்பவன் இறந்தாலும் வாழ்வான் என்று சொன்னார்.
நீங்கள் என் உடலை உண்ணாவிட்டால், இரத்தத்தை குடிக்காவிட்டால் உங்களில் வாழ்வு இருக்காது என்று சொன்னார். அந்த ஆண்டவருடைய கொடை அருமையான பிள்ளைகளே வரப்போகிறது. அது மட்டுமல்ல, அந்த ஆண்டவர் நற்கருணையிலே பிரசன்னமாயிருக்கிறார். பூசை முடிந்து அவரை அன்போடு ஆராதிக்கவும் வேண்டும், சக்தி பெற வேண்டும். ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய கொடை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளப் போகிறேன். உயிர்த்த ஆண்டவர் கொடுத்த இன்னும் ஒரு கொடை என்னவென்றால் தூய ஆவியானவர். அவரை பற்றித்தான் இன்றைக்கு முக்கியமாக வாசகங்கள் எல்லாம். நீங்கள் ஏற்கனவே திருமுழுக்கிலே தூய ஆவியை பெற்றுக்கொண்டீர்கள், இப்போது நிறைவாக தூய ஆவியை பெற்றுக்கொண்டீர்கள். ஹோலி ஸ்பிரிட் வந்தா என்ன நடக்குமா? இன்றைய முதல் வாசகத்துல வாசிக்கிறோம். போவாத இடத்துக்கு போகக்கூடாது சொல்லி இருக்கு பாருங்க. அங்க அந்த ஊருக்கு போவானா, இந்த ஊருக்கு போவானா, தூய ஆவி தடுத்து நிறுத்தினார். அதே நேரத்தில் மாசிடோனியாவில் நீ போகணும் பவுலுக்கு சொல்லப்படுகிறது, உடனே போகிறார். எது செய்யணுமோ அதை செய்ய உங்களுக்கு தூய ஆவி தேவை. பாருங்க, இந்த இரண்டாவது வாசகத்தில் பார்க்கிறோம் அந்த தூய ஆவியை பற்றி. தூய ஆவி இருந்தால்தான் இயேசு ஆண்டவர் என்று நீ கூப்பிட முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தூய ஆவியினால்தான் இயேசு ஆண்டவர் என்று கூப்பிட முடியும். அருட்கொடைகள் பல வகை உண்டு. எனக்கு ரொம்ப சிலிர்த்து போனேன். நம்ம பாப்பா அழகா தியான பாடல் பாடும்போது சூப்பர் சிங்கர் மாதிரி தூய ஆவியினுடைய கொடை. ஆண்டவர் வாழ்த்த பெறுவாராக. இன்னும் சில பேருக்கு நல்லா படிக்க தெரியும், ஆட தெரியும், ஓவியம் வரைய தெரியும். எல்லா கொடைகளும் தூய ஆவியாரால நமக்கு கிடைத்திருக்கிறது பாருங்கள். அது எதற்காகவா? பொது நன்மைக்காக, ஒற்றுமைக்காக, மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும். இதுதான் நம்முடைய ஆசை. பிரியமான பிள்ளைகளே, தூய ஆவியை பெற்றுக்கொண்டு நல்லது செய்ய வேண்டும், நல்லது பேச வேண்டும். இந்த நற்செய்தியிலே தூய ஆவி இருந்தால் என்ன நடக்குமாம் பாருங்கள். நீங்கள் உலகோடு ஒத்து போகாததால் வெறுக்கப்படுவீர்கள். விளையாடுறதுக்கு கூப்பிடுறான் எக்ஸாம் அன்னைக்கு, வரமாட்டேன்னு சொல்ற, போடா ரொம்ப படிச்சு நீ டிஸ்டிங்ஷன் வாங்க போறியா, பெரிய மார்க் வாங்க போறியா, திட்டுறது, வெறுக்கப்படுவீர்கள். எக்ஸாம் நெருங்கி வரும்போது விளையாட்டில் நேரத்தை செலவழிக்க வேண்டுமா? ஆண்டவர் சொல்லுகிறார், உலகம் உங்களை வெறுக்கா.
ஒரு அரசாங்க அலுவலர் சொன்னார், நீ என்ன வைக்க போரில் படுத்து கிடக்கிற நாய் மாதிரி இருக்கிற, ஏன்னு கேட்டால், வைக்கல நாயும் சாப்பிடாது, மற்றவங்களையும் சாப்பிடக்கூடாது, என்னையும் லஞ்சம் வாங்க விட மாட்டேன்னு திட்டுறான் ஃபாதர், எனக்கு மனசாட்சி உறுத்துது என்று சொன்னார் ஒருவர். உலகம் வெறுக்கும், அந்த மதிப்பீடுகளை நீ பின்பற்றாதால் வெறுக்கும். நல்ல மதிப்பீடுகளை, நற்செய்தி மதிப்பீடுகளை நாம் பின்பற்ற வேண்டும். தூய ஆவி வந்தால் இதெல்லாம் நடக்கும். பாருங்கள் அன்பார்ந்த பிள்ளைகளே, உண்மையை வாழ்ந்து காட்டுங்கள், உண்மையை பேசுங்கள். அதுதான் தூய ஆவியினுடைய கொடை. மகிழ்ச்சியாயிருங்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள், வெறுக்கப்பட தயாராயிருங்கள். இன்னைக்கு சாமியாரும் சரி சிஸ்டரும் சரி உலகத்தில் ஏதாவது சொல்லிடுவாங்களோ, என் திட்டிடுவாங்களோன்னு சொல்லி நல்லது செய்யாமல் இருக்கிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார். நீங்களும் கடவுளுக்கு தான் பயப்பட வேண்டுமே தவிர உலகத்தாருக்கு பயப்படக்கூடாது. பாருங்க, கடைசியா பாருங்க, நம்முடைய அம்மா நான்காவது கொடை என்று சொல்ல வேண்டும். 3 என்று ஆரம்பித்தேன். உறுதி பூசல் என்பதால் தூய ஆவியாரையும் ஒரு மிகச்சிறந்த கொடையாக பார்த்தேன். அம்மா நமக்கு கொடுக்கப்பட்டார். சகாய தாய், சகாயம் செய்கின்ற தாய். நம்ம பங்கு சாமியாருக்கும் சகாயம் என்ற பேர் தான். சகாயன் பேர் வச்சிருக்கவங்களாம் எல்லாருக்கும் சகாயமாய் இருக்கணும், சகாயம் செய்யணும். மாதாவை பாரு, எலிசபெத்தம்மாவுக்கு உதவி செய்கிறார். காணாமற் போன பிள்ளையை தேடி சென்று உதவி செய்கிறார்கள். கானாவூர் திருமணத்திலே உதவி செய்கிறார்கள். துன்புற்ற பாடுபட்ட தன் மகனோடு உடனிருந்து உதவி செய்கிறார்கள். சீடர்களோடு சேர்ந்து ஜெபித்து உதவி செய்கிறார்கள். அந்த சகாயம் செய்கின்ற தாய், நாம் எல்லாரும் இறைவார்த்தையால், புனிதமிகு நற்கருணையால், தூய ஆவியால் சகாயம் செய்ய வேண்டும். வெள்ளை உடுப்பு அழகா இருக்கு, ரொம்ப ஷைனிங்கா இருக்கிறீங்க. ஆனா உண்மையான அழகு மற்றவர்களுக்கு நல்லது செய்வதால் வருகின்ற அழகு, இரக்கத்தால் அழகு, கனிவால் அழகு, மற்றவர்களோடு சேர்ந்து துன்புறுவதால் அழகு. அந்த அழகைத்தான் நம் தாய் கொண்டிருந்தார்கள். தாயை போல அழகாயிருப்போம். தென்ன அன்னைக்கு வந்து அழகா அந்த கிரீடம் தாய்க்கும் குழந்தைக்கும் வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த தாயின் அழகு, அன்பின் அழகு, அக்கறையின் அழகு. அப்படி வாழ்ந்து காட்டுவோம். ஒன்றாயிருப்போம், நல்லது செய்வோம். நம் அன்பு தாய், சகாய தாய் நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.